Hi friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இந்த வருஷம் நவராத்திரிக்கு கொலு வைக்க போகிறாங்க. ஸோ இந்த கொலு வைக்கிறது அப்படின்றது எனக்கு நீண்ட நாள் ஆசை. அது வந்து இந்த வருஷம் நிறைவேற போகுது. இந்த நவராத்திரி கொலு வைக்கிறப்ப நம்மளோட வீடே வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். வரப்போகிற 9 நாளும் 9 வகையான உணவுகள், நெய்வேத்தியங்கள் எல்லாமே நான் பண்ண போகிறேன். ஸோ அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஒரு ஒரு நாளும் ஸ்பெஷலான வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோவில் நவராத்திரி கொலுப்படி எப்படி செட் பண்ணுறது, நான் என்னென்ன கொலு பொம்மைகள்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்ற ஃபுல் வீடியோவும் இதில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 9 நாளும் நவராத்திரியை நம்ம எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுவோம். எல்லாருமே ஹாப்பியாக இருப்போங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான நவராத்திரி கொலு செட்டப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நவராத்திரி கொலுப்படி செட் பண்ணுறதுக்கு நான் வந்து கொலு ஸ்டாண்ட் வாங்கியிருக்கேன். இது வந்து 1 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் இருக்குது. நான் 5 ஸ்டெப் வைக்க போகிறேன். இது வந்து சைடில் கனெக்ட் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து மேலே பிளேட் வந்து 4 அடி நீளம் 1 அடி அகலத்துக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து 1 by 1 நம்ம எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 4 சைடுமே வந்து உங்களுக்கு இந்த ஸ்டாண்டை வந்து ஸ்க்ரூ வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு பிளேட்டாக எடுத்து இந்த மாதிரி 2 சைடுமே ஸ்க்ரூ வச்சு செட் பண்ணிக்கணுங்க. இப்போ இதோட உயரம்னு பார்த்தீங்கன்னா 1 அடி, 2 அடி, 3 அடி, 4 அடின்ற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இது வந்து அப்படியே ஸ்டெப் மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். ஸோ 5 அடிக்கு நான் வந்து அந்த கொலு ஸ்டாண்ட் வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த கொலு ஸ்டாண்டு செட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிடக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் லூஸாக வச்சுட்டு கரெக்டான பொசிஷன் பார்த்து நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கணும். இப்போ கொலு ஸ்டாண்டு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது மேலே கவர் பண்ணணும். நான் இன்றைக்கி வந்து வேஷ்டியில் ஃபுல்லாகவே கவர் பண்ண போகிறேன். இப்போ இந்த வேஷ்டியில் சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் இருக்குங்க, அதை வந்து நூல் வச்சு தைச்சிக்கோங்க. ஸோ அப்போ தான் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ நான் வேஷ்டி வச்சு நல்லா சூப்பராக கவர் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொலு ஸ்டாண்ட் வந்து எம்டியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக நாங்கள் டெக்கரேஷன் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி இதே போல் ஒரு சூப்பரான தோரணம் வாங்கியிருக்கேங்க. இது வந்து டெக்கரேஷன் கடையிலலாம் கிடைக்கும். இதை வந்து 2 சைடுமே வந்து நான் வந்து இதில் வந்து பின் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குங்க. இப்போது 2 சைடுமே நமக்கு வந்து தோரணம் ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து டெக்கரேஷன் லைட் வந்து செட் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 20 அடி கிட்டே இருக்குங்க. கொலு அப்படின்னாலே கண்டிப்பாக லைட்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே வந்து டெக்கரேஷன் லைட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு ஸ்டெப்லையுமே அந்த டெக்கரேஷன் லைட்டு விழுகாமல் இருக்கிறதுக்காக செல்லோடேப் வச்சு செட் பண்ணியாச்சுங்க. இப்போ வாங்க இந்த லைட்ஸ் எப்படி எரியுது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ வந்து லைட் செட் பண்ணியாச்சு. இதில் வந்து நிறைய மோடு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு என்ன மோடு வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே அப்படியே ஜொலி ஜொலிக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. ஸோ இந்த லைட்ஸ் வந்து செம்மையான எஃபெக்ட் கொடுக்குது. ஸோ இப்போ இந்த லைட்ஸ் எல்லாம் செட் பண்ணியாச்சு, தோரணம் கட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கொலு பொம்மையுமே நம்ம எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பொம்மையாக நான் இன்றைக்கி வந்து எடுக்கிறது வந்து நம்மளோட முழு முத கடவுள் விநாயகர் தாங்க. ஸோ இந்த தலைவர் இல்லை அப்படின்னா எந்த ஃபங்க்ஷனுமே நடக்காது. ஸோ அந்த தலைவரை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். பிங்க் கலரில் செம்மையாக இருக்கார். இப்போ இந்த விநாயகரை நான் வந்து மேல் தட்டில் எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு விநாயகருக்கு ரைட் சைடில் லக்ஷ்மி தேவி, நெக்ஸ்ட்டு வராகி அம்மன். வராகி அம்மனுக்கு பக்கத்தில் வந்து சரஸ்வதி தேவி. நெக்ஸ்ட்டு செட்டு வந்து ராமன் லக்ஷ்மணன் பட்டாபிஷேகங்க. பார்க்குறதுக்கே இந்த செட்டு வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு தசாவதார செட்டுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளை கல்யாண செட்டுங்க. ஸோ ஒரு இது பொண்ணும் மாப்பிள்ளை அவங்கள சுற்றி நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கிற மாதிரி கல்யாண செட்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நவராத்திரி கொலு சூப்பராக செட் பண்ணிட்டேங்க. நான் ஃபஸ்ட் டைமாக ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நவராத்திரி கொலு சூப்பராக செட் பண்ணியாச்சுங்க. இந்த கொலு செட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கலசம் வைப்பாங்க. அது எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பிளேட்டில் வந்து பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து இதை மாதிரி மேலே போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு சின்ன செம்பு சொம்பில் தண்ணி பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் போட்டு மாவிலை வைக்கணுங்க. 5 இலை இல்லைன்னா 7 இலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேங்காயில் மஞ்சள் தடவி 3 சைடுமே குங்குமம் வச்சுக்கோங்க. மாவிலை வச்சதுக்கப்புறம் தேங்காவை அதில் வச்சுட்டு அது மேலே பூ வச்சுக்கலாம். இந்த கலசத்தை கொலுவுக்கு ஃப்ரண்ட்டில் வச்சு தான் அம்மனாக நினச்சி பூஜை பண்ணணும். இந்த கலசத்துக்கு தினமும் பூக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான பூ தான் நம்ம போடணும். இந்த கலசத்தை அம்மனாக நினச்சி நிறைய பிரசாதங்கள்லாம் செஞ்சு பூஜை பண்ணணும்.
கலசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த கலசத்தை வச்சு ஃபஸ்ட் நாள் அமாவாசை அப்படிங்கிறதுனால மறுநாள் வந்து 12 மணிக்குள்ளே வந்து பாட்டி முகம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பூஜையே நான் அமாவாசையிலே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் நாள் வந்து நெய்வேத்தியத்துக்கு பாலும் பழமும் வச்சு சூடம் காமிச்சிட்டு எல்லா சாமிகளுக்கும் பூஜை பண்ணிவிட்டு ஃபஸ்ட் நாளை வந்து நாங்கள் சூப்பராக கொண்டாடிட்டோம். இப்போ செகண்ட் நாள் வந்து என்னென்னலாம் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த கொலு செட்டப் பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான கொலு செட்டப்போட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.